பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விஜய் மாநாட்டில் இறந்து போன இரண்டு இளைஞர்கள், அதற்கு இதுவரை எதுவும் செய்யாத விஜய் அவர்கள், விஜய் மீது பாய்ந்த முதல் வழக்கு, தனது வேலையை திறம்பட செய்யும் திமுக, இது குறித்து அந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாருங்க. அந்த மாநாட்டில் எப்பவுமே ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் வகையில, ரசிகரனை கடைசி வரைக்கும் ரசிகனாக வைத்திருக்கும் வகையில ஒரு சிறப்பான ஒரு செயலை முதல் மாநாட்டிலையும் செஞ்சாரு, இந்த மாநாட்டிலையும் செஞ்சாரு. அதுதான் ரேம்ப் வாக். அந்த ரேம்ப் வாக்ல போகும்போது ஒரு தொண்டனை விஜயின் பாதுகாப்புக்கு இருந்தவர்கள் தூக்கி எறிய அவர் போய் கீழே விழுந்து தன்னுடைய விலா எலும்பு, தன்னுடைய தலை பல இடங்கள்ல எனக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி விஜய் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார். விஜய் மீது போடப்பட்ட முதல் வழக்கு. என்னடா இது முதல் வழக்கா, இதுக்கு முன்னாடி விஜய் மீது வழக்கே வரலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறது வருமானத்துறை வழக்கு, இந்த காருக்கு பணம் செலுத்தவில்லை, வரி செலுத்தவில்லை அப்படின்னு சொல்லி வழக்கு, இந்த மாதிரி வழக்குகள் தான் வந்திருக்கே தவிர அரசியல் ரீதியாக ஒரு முதல் வழக்கை சந்தித்திருக்கிறார் விஜய் அவர்கள். அதுக்காக விஜய் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருவோம். விஜய் அவர்கள் அந்த ரேம்ப்ல நடந்து வரும்போது ரசிகர்கள் தொடர்ந்து அது மேல ஏறி வரக்கூடாது என்பதற்காக, ஏன்னா முதல் மாநாட்டில் பார்த்துட்டோம், இரண்டாவது மாநாட்டில் ரசிகர்கள் அப்படி வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கம்பியில கிரீஸ்லாம் தடவி வச்சிருந்தாங்க. ஏன்னா எக்காரணம் கொண்டும் அவர்கள் வந்து மேலே வந்துடக்கூடாது, நாம வந்து ரசிகனை ரசிகனா வச்சிருக்கோம், நம்ம நடந்து போயிட்டு அப்படியே ஒரு ஷோ காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் எதிர்பார்த்ததை விட ரசிகர்கள் ரொம்ப தீவிரமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கிரீஸ்லாம் தொடச்சிட்டு சரசரன்னு கம்பியை பிடிச்சி மேலே ஏறி வந்து விஜய்க்கு வந்து துண்டு போடுறது, மாலை போடுறது, விஜயை நெருங்கணும், எப்படியாவது விஜயை பார்த்தணும், எப்படியாவது விஜயை தொட்டு பார்த்தணும், அவர் அருகாமையில போயிடணுன்ற ஆர்வத்துல விஜய் ரசிகர்லாம் போனாங்க. ஒண்ணு, அவர்களை வந்து ரொம்ப கடுமையா நடந்து கொள்ளாம இருந்திருக்கலாம், விடுங்கன்னா சொல்லியிருக்கலாம், விடுங்க அவங்க என்ன எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னா சொல்லியிருக்கலாம். ஆனா பாதுகாப்புக்கு நின்று இருந்த அந்த பந்தோபஸ்துல இருந்தவங்களாம் ஒருத்தரை குண்டு கட்டா தூக்கி எரிஞ்சிட்டாங்க. குண்டு கட்டா தூக்கி எரிஞ்சதுல அவர் போய் கம்பியை பிடிச்சி தொங்கி கீழே விழுந்ததெல்லாம் மிகப்பெரிய செய்தியா மாறுச்சு. இது வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரியும். உடனடியா ஒரு அம்மா ஒரு செய்தி சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து என்னுடைய மகனை இப்படியெல்லாம் நீங்க தூக்கி போடலாமா, இந்த மாதிரி செய்வது சரியா, அவன் உன்னை பார்க்கத்தானே வந்தான், உங்களுக்காகத்தானே வந்தான், நீங்கள் இப்படியெல்லாம் செய்வது மிக மிக தவறு, நீங்க வந்து இன்னும் ஆட்சிக்கே வரல, இதெல்லாம் செய்வான் அதெல்லாம் செய்வான், மற்ற கட்சிகளை குறை சொல்வது எப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 பயங்கரமா பேசுறாங்க. என்னடா அது ஒரு அம்மா இப்படி ஆதங்கத்துல பேசுறாங்களே அப்படின்னா, அந்த அம்மாவின் மகன் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான்னா, அந்த வீடியோவில் பேசுனது எங்க அம்மா தான், நான் அந்த மாநாட்டுக்கே போகலை, எனக்கும் அந்த மாநாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்க அம்மா தெரியாதத்தனமா ஏதோ ஒரு அந்த சட்டை நானும் போட்டிருந்த சட்டையும் அந்த பையன் போட்டிருந்த சட்டையும் ஒரே மாதிரி இருக்குதுன்றதுனால எங்க அம்மா தெரியாம அந்த செயலை செஞ்சுட்டாங்க, அதனால நான் மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன், அது நான் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவு கொடுக்குறாரு. தெளிவை கொடுத்த நபருக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு மறுநாள் போய் காவல்துறையில நான் தாங்க அந்த பையன், நான் அந்த வீடியோ போட்டதெல்லாம் நான் தான், ஏன் வீடியோ போட்டேன்னா கட்சிக்கு எந்த அவ பெயரும் வந்துடக்கூடாதுன்னு நான் அந்த வீடியோவை போட்டேன், ஆனால் நான் தான் அந்த பையன், நான் தான் அதனால பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு விலா எலும்பு உடஞ்சிருக்குது, தலையில் அடிபட்டிருக்கு, அந்த மார்பு பகுதியில் அடிபட்டிருக்கு, ரொம்ப வலியா இருக்கு, உடல் முழுக்க சிறு சிறு காயங்கள் இருக்கு, அவர்கள் வந்து என்னை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, நான் கம்பியை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்லி காவல் நிலையத்துல வழக்கு கொடுத்துருக்காரு. இது ரொம்ப தீவிரமாக இந்த வழக்கை காவல்துறை எடுத்து இந்த காவல்துறை வந்து விஜய் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி கொண்டு வருகிறது. ஏன்னா காவல்துறை ஒரு தீவிரமா இருக்குதுன்ற போதே இது உண்மையிலே பொய் வழக்காகத்தான் இருக்கும்னு நம்மளுக்கு ஒரு சந்தேகம். நமது சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்தும் விதமா இன்னொரு நபர் திடீர்னு வெளியில வந்து அந்த காணொலியை நல்லா பாருங்க, அந்த மாநாட்டிற்கு சென்றது நான் தான், நான் விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவன், எனக்கு என்னதான் தூக்கி எறிஞ்சாங்க, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் தலைவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தான் அதில் தூக்கி எறியப்பட்டவன். பாதிக்கப்பட்ட அந்த நபரும் அதன் பிறகாக அவருடைய தாய், என் என் பையனை தூக்கி போட்டாங்க, உனக்கு என்னமா வந்துச்சு, நீ யாரு, என் பையனை நீ ஏன் உரிமை கொண்டாடுற, எவ்வளவு காசு வாங்கின, நீ வந்து ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் பெற்ற அப்படின்னு சொல்லி இந்த அம்மா ஒரு பக்கம் வச்சு செய்யறாங்க. என்னடா இது நம்மளுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஒரு பக்கம் அந்த பையன் அவன் வந்து ஆதாரத்தெல்லாம் வெளியிடுறான், இங்க பாருங்க நான் வந்து சட்டி கிராப் வெட்டியிருப்பேன், இந்த சுத்தி அந்த எலி கடிச்சு வச்ச மாதிரி ஒரு கிராப் வெட்டியிருப்பேன், எனக்கு தான் அந்த அடிபட்டுச்சு, அவரை பார்த்தோம்னா அவர் பங்கு வச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லி ஆதாரம் முத கொண்டு வெளியிடுறாங்க. உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் சட்டை ஒரே மாதிரி போட்டிருந்ததை வச்சு இந்த திமுக இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது. திமுக தன்னுடைய வேலையை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். திமுக தெரியும், அண்ணன் seeman அவர்களையும் naamtamilar கட்சியையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக போய் ஒரு பெண்ணோட காலில் விழுந்து கூட்டு வந்து அண்ணன் சீமானுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பி கொண்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு தெரியும். இதுதான் ஆரம்பம். விஜய் அவர்கள் மீது இப்போதான் ஆரம்பிக்குது. என்னடா அது நீ தொடர்ந்து, அதுவும் இந்த வாரத்திலே பார்த்தா ஒரு பத்து வீடியோ போட்டிருப்ப, பத்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வீடியோவாவது விஜய்க்கு எதிராக போட்டிருப்ப, விஜய் கிழிச்சு தொங்க விட்டுருப்ப அப்படின்னு சொன்னா கருத்தியல் முரண் வேற. கருத்தியலா எதிர்கொள்ளணும். விஜய்க்கு விஜய் எதிர்க்கிறதுக்கு எங்களுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. ஆயிரம் காரணங்களோட விஜயை எங்களால் தீவிரமாக எதிர்க்க முடியும். விஜய் செய்யக்கூடிய தவறுகளை, விஜய் செய்யக்கூடிய அந்த அரசியல் தவறுகளை சுட்டி காட்ட முடியும். அதுக்காக தனிநபர் தாக்குதல் நாங்கள் செய்ய மாட்டோம். அதே போல அவதூறுகளை கையில் எடுக்க மாட்டோம். இது நம்மளோட கொள்கை. அதனால நல்லா பாருங்க, ஒரு சட்டை ஒன்றா போட்டிருந்ததை வச்சு ஒரு பெண்ணை தூண்டி விட்டு அந்த பையன் முதல்ல சொல்றான் இது நான் இல்லை அப்படின்னு சொல்லி, திரும்ப அவனே சென்று வழக்கு தொடுக்கிறான். ஆனா அந்த பையன் முடி சுத்தமா வெட்டியிருக்கான். பாதிக்கப்பட்ட பையன், அந்த உண்மையிலே அந்த சம்பவத்துல இணைஞ்ச பையன் சுத்தி முடி வெட்டியிருக்கான். ஆனா இவன் பங்கு வச்சிருக்கான். அந்த பையன் கொஞ்சம் கட்டையா இருக்கான், நல்லா சிகப்பா கட்டையா இருக்கான். இவன் ரொம்ப மாநிறமா ஒல்லியா மூஞ்செல்லாம் எலி குஞ்சு மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஜோடிப்பை தான் இந்த திமுக கையில் எடுத்திருக்கு. அதுவும் இந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்க காவல்துறை இறங்குச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் இதுல ட்விஸ்டே. ஏன்னா காவல்துறை இவ்வளவு தீவிரமா இறங்குதுனாலே ஆளுங்கட்சி அழுத்தம் இருக்குன்னு அர்த்தம். திமுக இந்த எல்லைக்கு இல்ல, இன்னும் எந்த எல்லைக்கு வேணா போகும். மாநாட்டுல இறந்து போன இரண்டு பேரையும் கொலை செய்தது விஜய் தான் கூட சொல்லும். ஏன்னா இந்த மீடியாவை பற்றியோ இங்க நடக்கக்கூடியதை பத்தி எதை பத்தியோ அவங்களுக்கு கவலை இல்லை. இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் சிசிடிவி இருக்கு, எல்லார் கையிலையும் கேமரா இருக்கு. அந்த நிகழ்வுகளை உடனுக்குடனாக படம் பிடிப்பார்கள். ஒருத்தன் யாரானா அவன் ஒருத்தவன்கிட்ட கேமராவை கொடுத்துட்டு தான் போயிருப்பான். டேய் இதை வீடியோ எடு, என் தலைவனுடைய நினைவா நான் இதை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் ஏறி இருப்பான். சும்மாலாம் அப்படியே ஓடி பாத்திர மாட்டாங்க. அது அவனுக்கு வந்து லைஃப் டைம் வந்து ஒரு மொமெண்ட், அதைத்தான் அவன் செய்யறான். ஆனா இதெல்லாம் நடக்கும்னு தெரியாம இன்னும் அந்த காலத்திலே கருணாநிதி காலத்திலேயே இருந்து திமுகன்னு வெளிவராம இருக்கிறது. தொடர்ந்து அவதூறுகளை மட்டும் பரப்பி எப்படியாவது, ஏன்னா விஜய்க்கு மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடிருச்சு. விஜய் தொடர்ந்து திமுகவை தான் தன்னுடைய எதிரியா சொல்றாரு. அப்ப நமக்கு இதனால பாதிப்பு வரும். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து வாக்குகளை பிரிச்சிருவாங்க, நம்ம வீழ்த்துவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஏன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு சதவீத வாக்கு திமுகவிடம் பிரிச்சுட்டா திமுக வீழ்ந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கு முன்பாக நாம் விஜய் மீது சேற்றை வாரி இறைத்து விஜயை அவமானப்படுத்தி அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்திடணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த மாதிரி வேலை இது தொடர்ந்து செய்வாங்க. எந்த ஒரு கட்சியையும் அவர்கள் வளர விட்டதில்லை. ஒண்ணு கூட்டணி சேர்த்து அடிமையா வச்சுப்பாங்க, இல்ல அந்த கட்சியை வீழ்த்திடுவாங்க. இதுல இதுவரைக்கும் விதிவிலக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி naamtamilar katchi மட்டும்தான். அவர்கள் எதை செய்தாலும் அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்து இணையத்துல நாங்கள் உண்மையானவர்கள் என்றதை நிரூபிச்சு இன்னைக்கு நிலைத்து நிற்கக்கூடிய ஒரே கட்சி naamtamilar katchi. விஜய் அவர்கள் இதையெல்லாம் சமாளிச்சு வெளியில வரணும். தொடர்ந்து இது போன்ற பல குற்றச்சாட்டுகள் வரும். இதெல்லாம் சாதாரணம். இதை மாதிரி ஒன்றும் இன்னும் பல பல வந்துகிட்டே இருக்கும். அதையெல்லாம் விஜய் அவர்கள் சமாளித்து வெளியில வரணும். திமுக இந்த மாதிரி அநாகரிக அரசியலை திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்காம கருத்தியலா மோத தயாராகணும். இதுதான் நம்மளுடைய கருத்து. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்குமாறு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.